வணக்கம் நண்பர்களே, உணவட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில கஸ்தூரி வெண்டை செடிகள்லேருந்து காய்கள் வந்து நல்லா காஞ்சிருக்கு, ட்ரை ஆகிருக்கு. ஸோ இப்போ அதுலேருந்து விதைகள் வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். அந்த விதைகளை எப்படி எடுக்க போகிறோம், எப்படி சேமிக்கலான்றதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.
இந்த கஸ்தூரி வெண்டை செடிகளில் பார்த்தீங்கன்னா மற்ற வெண்டை செடிகளை விட இதில் வந்து காய்கள் வந்து நிறையவே அதிகமாக காய்க்குது, நிறைய கொத்து கொத்தாக காய்க்குது. அதே போல் இது வந்து பூக்கள் எடுக்கவே கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. மற்ற வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்கும். ஆனால் இது அதை விட கொஞ்சம் இது வந்து லேட் ஆகுது பூக்கள் எடுக்கிறதுக்கு. ஆனால் பூக்கள் எடுத்துச்சுன்னா நிறைய காய்கள் வந்து காய்க்குதுங்க. வீட்டுக்கு ஒரு 2 செடி இருந்தாலே போதும், நம்ம வார வாரம் வெண்டைக்காய் வந்து சமைச்சு சாப்பிட்லாம். இந்த வெண்டைக்காய் செடிகள்லாம் நம்ம தோட்டத்தில் விதைச்சி சரியாக ஒரு 5 மாதம் ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து விதைகளை எடுத்துகிட்ருக்கோம். இது போல் காய்கள் ட்ரை ஆயிடுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து விதைகளை எடுக்கலாங்க. அந்த காய்களில் வெடிப்புகள் இருக்கும். அதுதான் பர்ஃபெக்ட் ட்ரைனஸ்க்கான ஒரு சைன். விதை எடுக்க ஒரு சரியான தருணம்னு சொல்லலாம். இப்போது இந்த காயிலேருந்து நம்ம வந்து விதைகள் எடுக்கலாம் வாங்க. இப்போது ஒரு செடியில் நல்ல ஹெல்த்தியான காயிலேருந்து தான் நம்ம வந்து விதைகள் எடுக்கணும். அது வந்து நம்ம பார்த்தாலே தெரியும், அந்த காய் வந்து நல்லா வெடிப்பாக இருக்கும், எந்த ஒரு பூஞ்சானும் அதை சுற்றி இருக்காது. அப்போது அந்த மாதிரி காய்கள்லேருந்து நம்ம வந்து விதைகள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதனோட முளைப்பு திறன் வந்து நல்லாவே இருக்கும், விளைச்சலும் நல்லாவே இருக்குங்க. இப்போது மழைக்காலன்றதால எப்பயுமே அது வந்து ஈரப்பதத்தோடவே இருக்கும். ஸோ அதை வந்து பூஞ்சானம் நிறைய சுற்றிட்டு இருக்கும். அந்த மாதிரி காய்களை தவிர்த்துட்டு ஒரு நல்ல காய்கள்லேருந்து நம்ம வந்து விதைகள் எடுக்கணுங்க. அதே போல் சில காய்களில் பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் புழுக்கள்லாம் இருக்கும். அதே போல் எறும்புகள் வந்து நிறையவே இருக்கும். அந்த மாதிரி காய்கள்லாம் வந்து நம்ம வந்து விதை எடுக்கிறதுக்கு தவிர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த விதைகளை வந்து நம்ம வந்து 2 நாட்களாக ஒரு வறண்ட இடத்துல வச்சோம்னாக்கா அதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போயிடும். ஈரப்பதம் அப்படியே இருந்தால் அதில் வந்து பூஞ்சானுகள் வந்து நிறைய படர ஆரம்பிக்குங்க. ஸோ அந்த விதைகள் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த விதைகளை 2 நாள் வந்து ஒரு ட்ரையான பிளேஸில் வச்சு நல்லா அந்த ஈரப்பதத்தெல்லாம் போக்குற மாதிரி பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலையோ அதை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த விதைகளை நம்ம வந்து ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் நம்ம வந்து வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாங்க.
இந்த மாதிரி நம்ம தோட்டத்திலே விதைகள் எடுக்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கம். அது நம்மளோட செலவுகளையும் குறைக்கும். அதே போல் நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கக்கூடிய விதைகள் வந்து நம்ம தோட்டத்திலே விதைக்கும் போது அதனோட விளைச்சலும் நல்லாயிருக்கும். மேலும் இயற்கைக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கையை கற்றுத்தரும். இப்போது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டையோட விதைகள் வந்து இருக்குது, கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட வந்து சேர்க்க பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.